ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு என்கிற இந்த இருபதாவது பாசுரத்திலே எம்பெருமானை ஆண்டாள் அழைக்கின்ற வெளிகளிலே செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்கிற விழியானது அத்தியாச்சரியமானதாகும். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செற்றார்கள் அப்படின்னா விரோதிகள்னு அர்த்தம். யாருக்கு விரோதிகள்? எம்பெருமானுக்கு விரோதிகள். எம்பெருமான் யாருக்கு நேராக விரோதியாக ஆக மாட்டான். அவனை விரோதிக்கிறவர்கள் யாரேனும் இருந்தால்தான் அவனுக்கு நேரே விரோதிகளாக ஆக முடியும். ஏன்னா எம்பெருமானுடைய திருவாக்குகள்லாம் எப்படி இருக்கின்றன? சமோகம் சர்வபூதேஷு என்று எம்பெருமான் தானே கீதையில் சொல்லியிருக்கிறானே. அப்படி இருக்க செய்தே அவன் யாருக்கும் விரோதியாக ஆகவே மாட்டான். எம்பெருமான வெறுக்கிறவர்கள் என்று யாரேனும் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எம்பெருமானுக்கு விரோதிகள்னு தங்களை சொல்லிக்கலாமே ஒழிய அது எம்பெருமானுக்கு அவர்கள் நேரே விரோதிகளாக ஆக மாட்டார்கள். யார் எம்பெருமானுடைய விரோதிகளாக ஆகிறார்கள் அவர்களுக்கு எம்பெருமான் வெப்பத்தை கொடுக்க போகிறான் என்று பார்த்தால் ஆசிரித விரோதிகள், எம்பெருமான் அடியார்களுக்கெல்லாம் யார் தீங்கிழைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தான் எம்பெருமானுக்கு விரோதிகள். நம்ம சாதாரணமாக சொல்லலாம், ராட்சசர்கள் அசுரர்கள் இவாள்லாம் எம்பெருமானுக்கு விரோதிகள் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நேராக அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த ராட்சச ஜாதியிலே பிறந்தவரான ஸ்ரீ விபீஷண ஆழ்வான் அவர் எம்பெருமானுக்கு விரோதியா? இல்லை அசுர ஜாதியிலே பிறந்தானே பிரஹ்லாத் ஆழ்வான் அவர் எம்பெருமானுக்கு விரோதியா? அப்போ எம்பெருமானுக்கு விரோதிகள்னு இன்னார் இணையாருன்னு நாமாக சொல்லிடக்கூடாது. அந்த பிரஹ்லாதாழ்வானுக்கும் விபீஷணாழ்வானுக்கும் தீங்கிழைத்தார்களே ஹிரண்யகசிபுவும் ராவணனும், அவர்கள்தான் எம்பெருமானுக்கு விரோதிகள். ஏன் எம்பெருமானுக்கு விரோதிகள்? நேரே எம்பெருமான் தன்னை பகைத்து கொண்டார்கள்ங்கிறதால கிடையாது, தன் அடியார்களுக்கு தீங்கிழைத்தார்கள். அப்ப அந்த செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும், அப்படி அந்த ஜுவர பீதியை கொடுக்கக்கூடிய விமலன். இப்ப நமக்கு உடனே ஒரு விஷயம் சந்தேகம் வரும். தேவானாம் தானவானாம் ச சாமானியம் அதிதைவத்தம் என்று எம்பெருமான கொண்டாடுகிறோம். தேவர் தானவர் சென்னு சென் நிறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து மேவு சோதியை என்று திருமங்கையாழ்வாரும் திருவகீந்திரபுரத்திலே எழுந்தருளியிருக்கிற அடியவர்க்கு மெய்யனாகிய தெய்வ நாயகன் அவ்வெம்பெருமானை போற்றுகிறார். அப்ப நம்ம பார்க்கிறோமே, இப்படி ஒரு ஒரு திவதேசத்துல கூட தேவர்களும் வந்து சேவிக்கிறார்களாம், தானவர்களும் வந்து சேவிக்கிறார்களாம். இப்படி எல்லாருக்கும் சாமானியமாக தான் பெருமாள் இருக்கார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
அப்போ எல்லாருக்கும் சாமான்யமாக இருக்கிற எம்பெருமானுக்கு எதனாலே விரோதிகள் உண்டாகிறார்கள்? அப்ப ஆசிரித விரோதிகளாகவே இருந்தாலும் அவர்களை திருத்தும்படியாக ஏதாவது எம்பெருமான் பண்ணலாமே, ஏன் அவர்களை நேராக நிரசிக்க வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த பழி எம்பெருமானுக்கு வந்துடக்கூடாது. அதனாலே தான் ஆண்டாள் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்ன அருளி செய்கிறாள். விமலன் என்னாலே குற்றமில்லாதவன் அர்த்தம். எம்பெருமானுக்கு ஒரு தோஷமும் தட்டாது. ஏன் எந்த தோஷமும் தட்டாது? இப்ப ஆசிரித விரோதிகளை எல்லாம் எம்பெருமான் முடிக்கிறானே, அதெல்லாம் தோஷம் கிடையாதா அப்படின்னா அது எம்பெருமானுக்கு வரக்கூடிய அவத்தியம் கிடையாது. யாராவது தங்கள் கழுத்துல தாங்களே ஒரு கல்லை கட்டிண்டு குளத்திலே கடல்லையோ எங்கேயோ விழுந்துட்டார்கள், விழுந்து மாய்ந்து போனார்கள் என்று சொன்னால் அவர்கள் விழுந்து கிடந்த அந்த கடல் பேர்ல அந்த பழி போய் சேருமான்னா கழுத்துல மாட்டின்னு விழும்போது தெரியலையா? அப்ப அந்த பழி அவர்களைத்தானே சேரும். அதுபோலே தான் இந்த எம்பெருமான் தானும் யார் என்று பார்த்தால் தயரதன் பெத்த மரகத மணித்தடம். இந்த தயர தசரதர் இருக்காரே, அவர் பெத்தாரே திரு சக்கரவர்த்தி திருமகன். அந்த சக்கரவர்த்தி திருமகனே ஒரு மரதக மணித்தடம் என்கிறார் ஆழ்வார். அவரே ஒரு தடாகம் போலே, ஒரு தடாகம்னு பார்க்கிறோம், அது மரகத க நிறத்தோடே கூடினதாக இருக்கிறது என்று கொண்டால் அதிலே வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெத்த மரகத மணித்தடம் என்ன ஆழ்வார் அருள் செய்கிறார். அப்போ அந்த அரக்கர் அசுரர் போல்வார்லாம் தாங்களாகவே முன் வந்து அந்த தடாகத்திலே வீழ்ந்து மாய்ந்து போனார்கள். இப்போ விட்டில் பூச்சின்னு சொல்றோம், தானாகவே விளக்கெறிகிற இடத்துல விழ் வந்து அந்த விளக்கில் விழுந்து மாய்ந்து போகிறதோ இல்லையோ, அது போலவே தான் இந்த அரக்கர் அசுரர் போல்வாரும் எம்பெருமானிடத்திலே தாங்களாகவே அகப்பட்டு கொண்டு மாய்ந்து போகிறார்கள். எம்பெருமான் அடியார்களிடத்திலே தாங்களாகவே நேரே வந்து அபச்சாரப்பட்டு எம்பெருமானுடைய சினத்துக்கு இலக்காகி மாய்ந்து போகிறார்கள். அப்ப இந்த அவத்தியமானது எம்பெருமானுக்கு வந்து சேராது. அதனாலேதான் செத்தார்க்கு வெப்பம் கொடுப்பதினாலே விமலன் தோஷமத்தவனாக எம்பெருமான் விளங்குகிறான் என்ன ஆண்டாளி பாசுரத்திலே நமக்கு காண்பித்து கொடுக்கிறாள். அப்போ எம்பெருமானுக்குன்னு இருக்கக்கூடிய மிக உயர்ந்த லட்சணம்னு சொல்றோமே, இப்ப இவ்வளவு நாள் இத்தனை திருநாமங்களை அனுபவிக்கிறோம், ஒரு ஒரு திருநாமத்தாலேயும் எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய திருக்கல்யாண குணங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு வருகிறோமே, இந்த திருநாமத்தாலே செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன், அவ்வளவு வேண்டாம், விமலன்னு சொன்னாலே தோஷங்கள் இல்லாதவன், ஹேய பிரத்யநீகத்துவம் அகிலஹேய பிரத்யநீகன் எம்பெருமான். இது பரபிரம்மத்துக்குன்னு சொல்லப்படக்கூடிய லட்சணங்களிலே முதல் லட்சணம் இதுதான், அகிலஹேய பிரத்யநீகத்துவம் கல்யாணிக தானத்துவம், திருக்கல்யாண குணங்களே மிகுந்திருத்தல், ஒரு தோஷமும் தட்டாதிருத்தல். இப்படி இந்த ஒரு தோஷமும் இல்லாதவன் என்கிற விஷயத்தை இந்த திருநாமத்தாலே ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.